கபசுர குடிநீர் இப்போ இருக்கிற சீசனுக்கு சளி ஜுரம் இதெல்லாம் இயற்கையாகவே வரும். ஏன்னா சீதோசன நிலை கிளைமேட் மாறும் தருணத்தில் சளி ஜுரத்தை அதிகமாக உடலுக்கு துன்பம் கொடுக்கும். அதற்கு நம்ம தக்க இயற்கை மருந்து, இயற்கை சூரணம் கபசுர குடிநீர். இதை ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் காய்ச்சி அரை டம்ளராக வடிகட்டி காலை மாலை 30 30 ml சாப்பிட்டாக்கா இந்த சளி ஜுரம் உடனடியாக தீர்வு காணும். அற்புதமான கபசுர குடிநீர் வாங்கி பயன்படுத்துங்க. ஹெர்பல் தான் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். சிவாய நம. இப்படி ஒரு அற்புதமான கபசுர குடிநீர் இந்த வைரஸ் ஜுரங்களையும் சளி கபம் இரும்பல் தொல்லைகள் இதெல்லாம் தீர்க்கும். அது இல்லாமல் இப்போ வரும் சீசன் வந்து மாற்றுறதால, சீதோஷண நிலை கிளைமேட்டு மாறுறதால இந்த கபசுர குடிநீர் பயன்படுத்துனீங்கனாக்கா கபத்தை அறவே ஒழித்து சுரத்தை தடுத்து ஆரோக்கியத்தை தரும். இம்யூனிட்டி பவரை கூட்டி அற்புத சக்தியை தரக்கூடியது தான். அதை காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் கிளாஸில். இது ஹெர்பல் தான், எல்லாம் ஒரு 15 மூலிகை சேர்ந்தது தான். கபசுர குடிநீர் பயன்படுத்தி துன்பத்திலிருந்து விடுதலை பெறலாம். சிவாய நம. இப்படி ஒரு அற்புதமான கபசுர குடிநீர் நம்ம டெங்கு காய்ச்சல்லேருந்து இந்த கொரோனா வரைக்கும் நம்மளை நிறையா உதவி பண்ணுனது தமிழ்நாட்டில் இந்த கபசுர குடிநீர் சூரணம். இந்த கபசுர குடிநீர் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு இந்த மாதிரி வடிகட்டி சென்டராக வச்சுருக்கோம் பாருங்கள். வடிகட்டி அதை காலை மாலை இரு வேளையும் 30 mlலேருந்து பெரியவங்க 60 ml வரைக்கும் சாப்பிட்லாம். காலை மாலை 2 வேளையும் எடுத்தாக்கா இந்த சளி ஜுரம் கபம் சளியால் ஏற்படக்கூடிய வைரஸுங்கள்லாம் இந்த பூஞ்சை காளான்களை சரி செய்யக்கூடிய அற்புதமான கபசுர குடிநீர் வாங்கி இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறுங்க. இந்த சீசன் மாறுது, அதனால் சளியும் ஜுரமும் வந்துகிட்டே இருக்கும். அதனால் டாக்டர்கிட்டையும் போங்க, இந்த கபசுர குடிநீரும் எடுத்துங்க. ரொம்ப உடலுக்கு துன்பம் தரத்தை தவிர்த்து ஆரோக்கியத்தை தரும். இம்யூனிட்டி பவரும் நிறைய தரக்கூடிய அற்புதமான கபசுர குடிநீர் பயன்படுத்தி பயன்பெறுங்க. 15 விதமான மூலிகைகளை கொண்ட அற்புதமான கபசுர குடிநீர் எப்பேற்பட்ட பூஞ்சக்காளான் வைரஸ்களையும் ஒழிக்கக்கூடிய அற்புதமான தகுதி படைத்தது தான் இந்த கபசுர குடிநீர். ஒன்றுமே தேவையில்லை, டீ மாதிரி கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டாலே போதுமானது. இந்த கபங்களை அறுக்கும், சளிகள் தொல்லைகளை தீர்க்கும். அது இல்லாமல் இந்த டெங்கு வைரஸு, அது இல்லாமல் இந்த கொரோனா வைரஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான சூரணம் தான் கபசுர குடிநீர் சூரணம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர்.
இறை உணர்ந்த இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். சிவாய நம, சிவாய நம, சிவாய வசி சிவசிவா.